Gurram Paapi Reddy இந்த ஒரு படம் ஜி ஃபைவ்ல அவைலபிளாக இருக்குது. இந்த ஒரு படத்தோட கதையை நம்ம பார்க்கும்போது நாலு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. நாலு ஃப்ரெண்ட்ஸும் ஒரு கட்டத்தில் வந்து ஒரு நகைக்கடையை கொள்ளையடிக்க போகிறாங்க. நகைக்கடை கொள்ளையடிக்க போகும்போது அங்கே வந்து எப்படி சொல்ற சின்ன ஒரு காமெடி சம்பவம் நடக்கும்போது அங்கே பார்த்தா ஒரு போலீஸ் அதிகாரி ஒரு பார்த்து வந்து அந்த நாலு பேர்த்த கைது பண்ணி கிட்டத்தட்ட அந்த நாலு வருஷம் ஜெயிலில் கடந்து அந்த தண்டனையெல்லாம் முடிஞ்ச அப்புறம் வெளில வராங்க. வெளியில் வரும்போது மறுபடியும் ஒரு ரீயூனியனை போடுறாங்க. மறுபடியும் ரீயூனியனை போடும்போது நம்ம நரேஷ் அவங்க அந்த ஒரு படத்தோட ஹீரோ இருக்காப்புல. அவர் ஒரு கட்டத்தில் வந்து பிஸ்னஸ் ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் நினைக்கிறாங்க. நினைக்கும் போகும்போது ஒரு பணம் இருக்கிற வேண்டிய இடத்துல வந்து வேற ஒரு பணத்தை வச்சு அந்த ஒரு பணத்தை எடுத்து நம்ம வேறு இடத்துக்கு நம்ம சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தை நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து நாலு ஃப்ரெண்ட்ஸ் ஒரு கட்டத்தில் சேர்ந்து ஒன்றா போகும்போது அங்கே ஒரு பக்கத்தில் வந்து அங்கே வந்து நம்ம ராஜ்குமார் அவர் தான் அந்த ஒரு படத்தோட மிலிட்ரின்னு ஒரு கேரக்டர் ஒன்று வரும். அந்த ஒரு கேரக்டர் வந்து ஒரு கேரக்டர் வந்து ஏதோ நம்மளை வச்சு ஏதோ ஒரு கேம் விளாட்றான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் தெரிய வருது. அதுக்கப்புறம் அந்த மிலிட்ரியை வந்து இதுக்கு மேலே நீ என்ன பண்ணுற, ஏது பண்ணுற, எதனால இப்படிலாம் பண்ணுற, பணத்தை எடுத்து எதுக்கு இந்த வேறு இடத்துக்கு மாற்றுற, அதுலேருந்து என்ன அமௌண்ட் வருது, எங்களுக்கு கம்மியான அமௌண்ட்டை கொடுத்து நீ என்னை ஏமாத்துறியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம இதுல வந்து ஃப்ரீயான அப்படின்னு ஒரு கேரக்டர் ஒன்று அவங்க வந்து ஒரு படத்தோட ஒரு மெயின் ஹீரோயினே நடிச்சிருக்கா. அவங்க வந்து நம்ம நரேஷோட ஒரு படத்தை வந்து சர்வே பண்ணுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஏகப்பட்ட பிளான்லாம் போடுறாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் வந்து நம்ம ராஜ்குமாருக்கு ஒரு கட்டத்தில் பிடிக்காது, ஏதோ ஒரு பிளானை போடுறாங்க, நம்மளை வச்சு ஏதோ ஒரு கேம் விளாட்றாங்க அப்படின்னு ஒரு கட்டத்தில் நினைக்கிறாங்க. நினைக்கும் போது கட்டத்தில் வந்து விஷயம் தெரிய தெரிய வருது. அந்த நரேஷ்ங்கிற கேரக்டர் வந்து கிட்டத்தட்ட மண்டைக்கு மூளைக்கு சம்மந்தம் இல்லாமல் ஏகப்பட்ட ஐடியாலாம் கொடுக்குறாப்புல. அதை பார்த்தா நம்ம நரேஷுக்கு ஒன்றுமே புரியாது, இது எதனால இப்படிலாம் பண்ணுறான் வைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் வந்து அரசியல்வாதியிலேருந்து ஒரு பக்கத்துல இருந்து தேடிக்கிட்டு இருக்காங்க, எதனால இப்படிலாம் பண்ணுறான் வைக்கிறான் அப்படின்னு ஒரு கட்டத்தில் தெரிய வரும்போது நூறு கோடிக்கு ஒரு பிளானை போட்டு வச்சிருப்பான். அந்த பிளான் என்னன்னா, ஜான் விஜய் அந்த ஒரு படத்தோட ஒரு மெயின் வில்லனாக நடிச்சிருப்பாப்புல. அவர் ஒரு கட்டத்தில் வந்து ஜமீன்தார் ஃபேமிலி மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஒவ்வொரு கட்டத்தில் வந்து ஒரு வாரிசே ஒரு பக்கத்தில் காணாமல் போயிருக்கான். அந்த வாரிசோட மெயினான ஆள் இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து நம்ம நமக்கு பாதி சொத்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் வந்து யோசிச்சு ஒரு முடிவு ஒன்று பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த அஞ்சு பேரும் சேர்ந்து இந்த சரி இந்த பிளான் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து குழின்னு ஒரு கேரக்டர், அந்த ஒரு குழின்னு அந்த ஒரு கேரக்டரை பார்க்கும்போது நமக்கு ஒரு கட்டத்தில் செம ஒரு சிரிப்பான ஒரு தரமான ஒரு கேரக்டராக இருக்கு அதுக்குள்ள. அவர் யாருன்னா அந்த ஜீவன் குமார். அவரே அந்த ஒரு படத்தோட அவரே அந்த ஒரு படத்தோட ஒரு குழின்னு ஒரு கேரக்டர் இருக்காப்புல. அவர் யாருன்னா நம்ம பிதாமகன் கெட்டப்புல இருக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. எப்படின்னா அவருக்கு வந்து குழியை தோண்டி பணத்தை வந்து அடக்கம் பண்ணுறது அவருக்கு முழுக்க முழுக்க வேலை. எப்போ பார்த்தாலும் ஒரு கடப்பாறையோட சுற்றிக்கிட்டே இருப்பாப்புல. அவருக்கு வந்து இந்த பணத்தை தோண்டுறது தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட். பணத்தை வந்து அதுலேருந்து கிடைக்கக்கூடிய வருமானத்தை வச்சு அவர் சுடுகாட்டில் போய் இந்த குழியை தோண்டுறதை ஒரு வேலையை வச்சுட்டு அவரை கூட்டிகிட்டு வந்து நம்ம ஹீரோ எல்லாரும் சேர்ந்து இவர் அந்த ராஜ பரம்பரைக்கு ஒரு மெயினான ஆள் அப்படின்னு ஒரு கட்டத்தை தெரிய வருது. அதுக்கப்புறம் தெரிய வரும்போது கிட்டத்தட்ட ஏகப்பட்ட போலீஸ் விசாரணையாக ஒரு படத்தில் நடத்துகிறாங்க. நடத்த போகும்போது நம்ம ராஜ்குமாருக்கு ஒரு கட்டத்தை டவுட் வந்துடும். இவன் எதனால இப்படிலாம் பண்ணுறான், இவன் ஏன் வைக்கிறான், இப்படி சொல்றது, நமக்கு வெறும் பத்து கோடியே கொடுத்துட்டு இவன் நூறு கோடியே சுருட்டிட்டு போக பார்க்குறானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வந்து ஒரு சின்ன ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று நடந்து அந்த ஆக்சிடென்ட் நடக்கும் போது அங்கே ஒரு மருத்துவமனையில் வந்து சேர்த்து இருக்கும் போது தெரிய வருது, நம்ம நரேஷ் நம்ம நரேஷ் வந்து கிட்டத்தட்ட ஒரு சைக்கோ, ஒரு மூணு வளர்ச்சி கம்மியானதோ ஒரு கிட்ட ஒரு பைத்தியக்காரனான ஒரு ஆள், அவர் யோசனை பண்ணுறது முட்டாள்தனமான யோசனை பண்ணக்கூடிய ஒரு ஆள் அப்படின்னு ஒரு இடத்த தெரிய வருது. இதை பார்த்தா நம்ம அந்த குழி அந்த கேரக்டர் அதை அப்புறம் அந்த ராஜ்குமார் இப்படி ஒரு ஏமாத்திட்டானே அப்படின்னு சொல்லிவிட்டு ஒவ்வொரு கட்டத்தை நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் தெரிய வருது, நம்ம நரேஷ் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபைனான்ஸில் வந்து ஒரு பெரிய ஒரு முதலாளி. அவர் கிட்டத்தட்ட ஏகப்பட்ட மக்கள் அவர் பார்த்து ஏமாற்றி போயிட்டு அமௌண்ட்டை ஃபுல்லாக சொல்லிட்டு போயிட்டாப்பா. அதனால ஒரு நம்ம ஃப்ரீயாக ஒரு கட்டத்தில் வந்து கூட சர்வே பண்ணுற மாதிரி காமிச்சிருப்பா. அதுலேருந்து எப்படி இதுக்கெல்லாம் காரணம் யார், நம்ம ராஜ்குமார் வந்து இப்படி ஒரு பைத்தியக்காரன்ட்ட வந்து நம்ம இப்படி மாட்டிக்கிட்டோமே வச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டு கிட்டத்தட்ட அந்த எப்படி சொல்கிறது, இது இது தொட்டதை முடிக்கணும் அப்படின்னு குழி தான் இந்த எப்படி சொல்றது, இந்த ராஜ பரம்பரைக்கு ஒரு பக்கத்தில் வாரிசு அப்படின்னு சொல்லிவிட்டு சொல்ற அந்த சொத்தெல்லாம் ஒரு பக்கத்தில் வந்து நம்ம ஹீரோ நம்ம ஹீரோ நம்ம நரேஷு நம்ம குழிக்கு எல்லாத்துக்கும் ஒரு பக்கத்தில் சொத்தெல்லாம் இவர் தான் வாரிசுன்னு சொல்லிவிட்டு கோர்ட்டில் போய் வாதாடுறாங்க. இதாங்க இந்த படத்தோட கதையாயிடுச்சு. அது அதுக்கப்புறம் நம்ம நரேஷ் ஆதித்யா ஒரு சம்பவம் ஒன்று பண்ணாப்புல. அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு கட்டத்தில் நம்ம யோசிச்சிருக்க மாட்டோம், என்னடா இப்படி பண்ணிட்டு போயிட்டான், கூட இருந்த ஒரு கூட இருந்த நண்பர்கள்லாம் விட்டுட்டு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிட்டு போயிட்டானே அப்படி தாங்க இருந்துச்சு. ஏன்னா அந்த படத்தை பார்க்கும்போது அப்படிதான் இருந்துச்சு. ஆனால் மெயினாக சின்ன ஒரு கதை மாதிரி போட்டு வேற லெவலில் சம்பவம் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரை ஒரு காமெடி சம்பவம் தாங்க இதில் வேற லெவலில். இந்த குழின்னு கேரக்டரை தக்காளி தாறுமாறான வேற லெவலில் சூப்பராக அந்த ஒரு கேரக்டரை வடிவமைச்சிருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது அவர் ஆக்டிங் தாங்க சில பார்க்குறதுக்கு எல்லாமே ரசிக்க முடியாத இருந்துச்சு. மித்தபடி இல்லை அவர் ஏகப்பட்ட பேர் ஆக்டிங்லாம் நடிச்சிருக்கா, அவர் ஆக்டிங்லாம் ஓரளவுக்கு ரசிக்க முடியாத இருந்துச்சு. மித்தபடி இந்த படத்தோட நம்ம மில்டின்னு அந்த கேரக்டரில் அவர் ராஜ்குமார் அவரை வேற லெவல் அவர் வேற லெவலில் சம்பவம் பண்ணியிருப்பாப்புல. அதெல்லாம் பார்க்கும்போது எல்லாமே ரசிக்க முடியாது இருந்துச்சு. அப்புறம் ஜான் விஜய்லேருந்து ஏகப்பட்ட பேர் நடிச்சிருக்காங்க. அவர் ஆக்டிங்லாம் பார்க்குறதுக்கு அவர் ஜான் விஜய் சொல்லவே தேவையில்லை, வேற லெவலில் சம்பவம் பண்ணிட்டு போயிருப்பாப்புல. அதுக்கப்புறம் இந்த படத்தை ஒரு யோகி பாபுலாம் நடிச்சிருப்பாங்க. யோகி பாபு அவர் ஆக்டிங்லேருந்து எல்லாம் பார்க்குறது ஸ்டா ஸ்டார்டிங்கில் அவர் தான் ஒரு பார்த்து அந்த நகை திருட்டில் ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு அவர் கூட இருந்தே கடைசியில் பார்த்தா அவர் ஒரு படத்தில் அந்த நகையெல்லாம் கொள்ளடிச்சு போயிடுவாப்புல. அதை பார்க்கும்போது அவர் கேரக்டர்லேருந்து எல்லாம் பார்க்குறது சூப்பராக இருந்துச்சு. மத்தபடி நம்ம மொட்டராஜன் ஒரு கட்டத்தில் வந்து ஏகப்பட்ட கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவர் ஒரு கட்டத்தில் வந்து லைஃப்பை வாழ்கிற மாதிரி, அதுக்கப்புறம் நம்ம கு நம்ம குளிக்க ஒரு கட்டத்தில் வந்து அப்பாவாக இருக்கிற மாதிரிலாம் காமிச்சிருப்பா. அதை பார்க்கும் மொட்டை ராஜேந்திரன் ஆக்டிங்ல எல்லாம் பார்க்குறது ரசிக்க முடியாது இருந்துச்சு. நம்ம பிரபானந்தம் அவர் தான் இந்த படத்தோட ஒரு ஜட்ஜாக நடிச்சிருப்பாப்புல. அவர் ஆக்டிங் தாங்க சரி வேலை பார்க்குறதுக்கு எல்லா ஒவ்வொரு சீன்லாம் பார்க்கும்போது எல்லாமே அவர் அவர் எப்படி சொல்லி நீதிபதியாக இருக்கிற மாதிரி, அது அதுலேருந்து எப்படி சொல்லி சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் ஒரு படத்தில் வந்து உனக்கு அஞ்சு வருஷம் ஜெயில் தண்டனை இப்படிலாம் சொல்கிற சீன்லாம் பார்க்குறதுக்கு எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. மித்தபடி இந்த படம் ஜி ஃபைவ்ல அவைலபிளாக இருக்குது, தமிழோட இருக்குது. தமிழ் டப்பிங்லேருந்து எல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. சாங்ஸ்லேருந்து எல்லாம் ஓரளவுக்கு ரசிக்க முடியாத இருந்துச்சு. மித்தபடி இந்த படம் ஒன் டைம் வாட்ச் பண்ணி பார்க்குற மாதிரி கொஞ்சம் நல்ல ஒரு தரமான ஒரு காமெடி சம்பவமாக இருக்குங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க.